வணக்கம் சார். இப்போ என்ன விஷயம்னா, ஒரு சாதாரண மக்களும் இடம் வாங்குற மாதிரி ஒரு இடம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம். இந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா பெரிய வெப்பத்தூர். ஃபுல்லாக வீடுங்க இருக்கிற இடம். இந்த ஊரில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா துர்காத்தம்மன் கோயில். இந்த கோயிலில் குறி சொல்கிறாங்க. மாசத்துல ரெண்டு நாள் பௌர்ணமி, அமாவாசை, ரெண்டு நாள் குறி. இதுக்காக சிட்டிலேருந்து ஒரு பெரிய கூட்டமே நைட்டே வந்து தங்கி காலைல வந்து கேட்டுட்டு போகிறாங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் கேட்கணும் அதெல்லாம் நடக்குதான். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கிற மாதிரி ஒரு இடம் இங்கே இருக்குது. பொன்னேரி அதிர்ஷ்டம் சொல்லி நாங்கள் போட்டிருக்கோம். இந்த ஊர் பெரிய வெப்பத்து. இந்த ஊர் இந்த இப்போ நம்ம பாரு தா தார் ரோடு பார்த்தீங்களா? இதுலேயே தொண்ணூறு சி பொன்னேரி டு அண்ணாமலைச்சேரி போகிற பஸ் இந்த ரோட்டில் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு நூறு இரநூறு மீட்டர் தாண்டி போனால் முப்பத்தி நாலு கேலூர் போகிற பஸ்ஸு, பொன்னேரி டு கேலூர் போகிற பஸ் இருக்குது. அது இல்லாமல் நம்ம சைட்டுக்குள்ளேயே வந்து இபி போஸ்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான சைட்டை ஒரு ஊர் பக்கத்தில் பஸ்ஸு போகிற தார் ரோடு, அது இல்லாமல் இபி போஸ்ட் இருக்குது, குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல்லாம் இருக்கிற இடத்துல ஒரு சாதாரண மக்கள் வாங்கணுன்றதுக்காக தனி எஸ்டேட் போட்டிருக்கிற சைட்டு பொன்னேரி அதிர்ஷ்டம். இதை வந்து கேஷில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு, மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் வரும். இதுவே என்னால் முடியாது, முழு பணம் தர முடியாதுன்றவங்களுக்காக ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம். Fifty percent.